கரூருக்கு வந்து அந்த இதுல பாதிக்கப்பட்டவங்க யாரு? அந்த உயிரிழந்த 2 மனுக்கள். ஒரு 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 நபர் வந்து பொது வழியில வந்து ஒரு கூட்டத்துக்கோ வேற எதுக்கோ பொது வழியில வந்தாங்கன்னா அவர்களை பாதுகாக்க வேண்டியது அடிப்படை அரசோடைய கடமை தான் உச்சநீதிமன்றம் அது கோடிட்டு காட்டுறாங்க.
ம். சரி.
அந்த 2 நபருடைய மனுவை தான் நாங்கள் எடுத்திருக்கோம்.
ம்.
அதுக்கு நம்ம வழக்கறிஞர் வில்சன் என்ன சொல்றாரு, அந்த 2 மனு வந்து போலி, இவங்க இது வந்து மிரட்டி கையெழுத்து வாங்கிட்டாங்கன்றாரு. அதையும் அவங்க என்ன சொல்றாங்க, நாங்கள் அதையும் விசாரிக்கிறோம், அதையும் சிபிஐ விசாரிக்கிறோம்.
ம். ம். சரி.
ஆனால் 42 பேர் செத்தது உண்மைதானே, அப்போ அதுக்கான பதிலை சொல்லுங்க அப்படின்றப்ப இது எல்லாமே போலீஸ் துறை சம்மந்தப்பட்டது.
ம். ம்.
நீங்க சிபிஐ வழக்கு karur வழக்குலையும் 10,000 பேர் வரப்ப 500 போலீஸை நாங்கள் ரெடி பண்ணேன்னு சொன்ன தமிழக காவல்துறை 30,000 பேர் வரப்ப இன்னும் எக்ஸ்ட்ரா 1000 போலீஸ் ஃபோர்ஸ் ரெடி பண்ணணும்ல, அதான தார்மீக கடமை.
ம்.
ட்ரோனை வச்சு நீங்க கண்காணிக்கணும்ல, கண்ட்ரோல் ரூமை வச்சு எங்க அடர்த்தி அதிகமாக இருக்கோ அங்கே விளக்கணுமா இல்லையா? இல்லை விஜயோடைய அந்த கூட்டத்தையே கேன்சல் பண்ற பவர் அந்த போலீஸ்க்கு இருந்துச்சுங்க. அன்னைக்கு 11 நிபந்தனைகளோட தான் கூட்டம் நடத்த சொல்றாங்க.
ம்.
இது அசாதாரண சூழ்நிலை நிலவுது, இதை தாண்டி இங்கே போனா தேவையில்லாத பிரச்சனை வரும் சார், உயிரிழப்பு இருக்கிறோம்.
இல்ல, அதை சொல்லியும் கேட்கல அப்படின்றத தான் இப்பயும் சொல்லிட்டு இருக்காங்க.
ஏங்க அது வந்து அவங்க வாதங்க, நான் சொல்றது சொல்லி ஒரு அரசாங்க பாருங்க,
இல்ல, நீங்க சொல்றீங்க, நீங்க இப்ப கேன்சல் பண்ண சொல்லி நீங்க சொல்ற ஒரு ஐடியாவை கொடுக்குறீங்க. அந்த ஐடியாவை கொடுத்துருக்காங்க. இதுக்கு மேல போகாதீங்க அப்படின்னு சொன்னதுக்கு ஆதவர்ஜுனா இல்ல நான் அந்த பாயிண்ட்டுக்கு தான் போய் பேசுவேன், இன்னும் 50 மீட்டர் உள்ளதான் போவேன்னு அவர் அடம் பிடிக்கிறாரு அப்படின்னு தான் குற்றச்சாட்டு.
நல்லா கேளுங்க, பாருங்க. இப்போ இன்னைக்கு அது வந்து அவங்க அது உச்சநீதிமன்றம் இப்போ சிபிஐ விசாரணை தெரிய வந்துடும். இவங்க என்ன சொல்றாங்க, இப்போ கூட தான் விஜய் ஓடி போயிட்டாரு.
ம். ம். இல்ல, அதை தடுக்கக்கூடிய பவரை காவல்துறை பயன்படுத்தி இருந்தாலும் கூட அதை அவங்க அந்த கட்சி வந்து அதை மதிக்கல அப்படின்றதுதான் பிரச்சனை.
இல்லைங்க, இங்க பாருங்க, ஒரு விஷயம் சொல்ற பாருங்க. இப்போ வந்து விஜய் அவர்கள் வந்து அந்த பிரச்சனை நடந்து முடிஞ்ச உடனே அங்கே நிற்கலை, ஓடிட்டாரு.
ம். ம்.
16 நாள் அவர் வாயே திறக்கல, ஓடிட்டாரு ஓடிட்டாருன்னு கார்னர் பண்றாங்க. சுத்தி இருக்க எல்லா மீடியாஸும் கொடுத்த திமுகவையும் திமுக சார்ந்திருக்க ஊடகங்களும் விஜய் தான் இது காரணன்ற மாதிரி ஒரு கார்னர் கொடுக்குறப்ப இன்னைக்கு உச்சநீதிமன்றத்தில் அவங்க வாதத்தை முன்வைக்கிறாங்க. நாங்கள் அங்கே இருந்தால் கலவரம் வந்துடும் சொல்லி தமிழக போலீஸார் தான் எங்களை ப்ரெஸ் பண்ணி அனுப்புறாங்க.
சரி.
karur எல்லையில தான் எங்கள் மாவட்ட தலைவர் செயலாளர் புசி ஆனந்தும் நிர்மல் குமார் எல்லாருமே இருந்தாங்க.
ம்.
நீங்கள் வந்து அது பெருங்கொண்ட கலவரம் வரும், போலீஸ் அறிவுறுத்தின பேர் தான் அவங்க அங்கிருந்து நகர்ந்தாங்க அப்படின்றத எங்க சொல்லணுமோ அங்க சொல்லியிருக்காங்க அவங்க.
சரி.
இது நாள் வரையும் அவங்க வாயை திறக்கல, எல்லாரும் வாடி மௌனமா இருக்காங்க. அப்ப ஒவ்வொரு விஷயமும் அங்க எல்லா விஷயத்தையும் ரொம்ப ஸ்பீடா நடக்கிறதை தனக்கு சாதகமா திமுக செயல்படுத்துகிறதா?
ம்.
இப்ப சென்னை டெல்லியில் இருக்க உச்சநீதிமன்றம் என்ன கேட்கறாங்க, நீங்க 42 பேருக்கு அவசர அவசரமா உடற்கூறாய்வு பண்ண வேண்டிய அவசியம் என்ன?
ம்.
அவ்வளோ டாக்டர்ஸ் உங்கள்கிட்ட இருக்காங்களா? சரி, டாக்டர்ஸ் வேணா பக்கத்துல சேலம் மாநாட்டுல இருந்து கூப்பிட்டு வந்துன்றீங்க, அந்த உடற்கூறாய்வு பண்ற அளவுக்கு டேபிள்ஸ் உங்கள்கிட்ட இருக்கா?
ம்.
விடிய காலம் 4 மணிக்கு 41 பேரையும் எரிக்க வேண்டிய கட்டாயம் என்ன?
ம்.
விடிய காலை 7 மணிக்கு 10 லட்ச ரூபாய் செக்கை கொடுக்க வேண்டிய கட்டாயம் என்ன?
ம்.
விடிய காலை 8 மணிக்கு அருணா ஜெகதீசன் அவங்க வீட்டுல போய் என்ன விசாரணை பண்ணுவாங்க?
அரசு இயந்திரம் அவ்வளவு வேகமா செயல்பட்டு இருக்கு, அதுல சந்தேகம் இருக்கா?
இது நல்லா கேளுங்க. இல வீட்டுல செத்த பணத்தை வச்சுட்டு வீட்டுல உட்காந்துட்டு 10 லட்ச ரூபாய் செக்கை கொடுத்து நீ எப்படி செத்தான்ற விளக்கம் கேட்கறதுக்கு ஒரு தனிநபர் ஆணையம் போறது எந்த அளவு நீதிமன்றம் ஏத்துக்குங்க.
ம்.
உடனே உடனே செயல்படுகிறது, அவசர அவசரமாக எல்லாம் நடக்கிறது.
ம்.
இதுல டவுட் இருக்குன்னு தான் உயர் நீதிமன்றம் திங்க் பண்றாங்க.
சரி.
எல்லாருமே திங்க் பண்றீங்க, இது அப்சல்யூட்லி தானே.
ம்.
நீங்க கள்ளக்குறிச்சிக்கு போகாத மாண்பு முதலமைச்சர் இதுக்கு பறந்து போறாரு.
ம்.
கள்ளக்குறிச்சிக்கு போகாத மாண்பு துணை முதலமைச்சர் துபாயில இருந்து கேன்சல் பண்ணிட்டு வராரு, ஒரு போட்டோ ஷூட் எடுக்கிறாரு, மறுபடியும் துபாய்க்கு உல்லாச பயணம் போயிட்டாரு.
சரி.
வந்தாரு, ஒரு போட்டோ எடுத்தாரு, 2 நடிகர் நல்லா நடிக்கிறீங்கப்பா, அன்பில் மகேஷ் நல்லா இருக்கு, செந்தில் பாலாஜி உங்களுக்கு நல்லா இருக்கு, ஆக்டிங் ஓகே.
எந்த ஓகேவா, எந்த ஓகேவா, shot okay, camera action.
இல்ல, அங்க 41 பேர் உயிரிழந்து இருக்கிறாங்க.
Sir அப்படிதான் சார் சொல்லுவோம்.
அதை பார்த்தோன்னே வந்து அமைச்சருக்கு ஒரு கண்ணீர் வருது.
சார் என்ன நீங்க பேச விடுங்க.
அவங்க குழந்தைகள் இல்ல இல்ல மினிஸ்டர் வந்து ஒரு ஈவெண்ட்ல வந்து பர்சனலாவே பார்த்துருக்குறோம் எல்லாரும்.
நான் ஏன் அப்படி சொல்றேன்னா, நான் ஏன் சொல்றேன்றதை முடிவு கேட்டுக்கோங்க. இங்க இருங்க,
அவங்க வந்து அரசியல் ரீதியா ஒரு விஷயத்த வந்து வேற மாதிரி பண்றது.
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
புகழேந்தி சார் வரேன் ஒரு நிமிஷம். அரசியல் ரீதியா பண்றது வேற. ஒரு 40 உயிர் போயிருக்கு அப்படின்றத பார்த்து அமைச்சர் கண்ணீர் விடுறத வந்து நாடகம்னு எப்படி நீங்க சொல்றீங்க?
அப்ப கள்ளக்குறிச்சியில போன 68, கள்ளக்குறிச்சியில போன 68 உயிருக்கு அழாத கண்கள், பட்டாசு விபத்துல அழாத கண்கள், முழுசா சொல்ல விடுங்க. விமான சாகச நிகழ்ச்சியில 5 பேர் செத்து பாக்குறப்ப எட்டி பார்க்காத கண்கள், பள்ளிக்கூட குட்டிச்சவருக்கு கீழே விழுந்துறப்ப செத்த அந்த சிறுமிகளுக்காக அழாத கண்கள், அன்னைக்கு மட்டும் ஏன் அழுகுது?
ம் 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 ஸோ அப்போ அது நாடகம் அப்படின்றீங்க.
கேள்வி வைப்போம்ல. நாடகங்க, ஏங்க வைக்கிறேன்றது நாடகங்க, அது கம்ப்ளீட் நாடகம்.
ம்
அவர் உதயநிதி அவர்கள் வந்து ஷார்ட் ஓகே, நான் உடனே கிளம்பணும், துபாய் டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லி உடனே கிளம்பணும், அதுக்கும் நாடகம். அப்ப இவங்க வந்து ஒரு சம்பிரதாயமா செய்யறாங்கன்னு உங்களுக்கு தெரியலையா? நீங்க இந்த நாட்டு மக்களுடைய, நம்மளோட தமிழ் மக்களுடைய பற்று இருந்ததுன்னா துபாய் நீங்க கேன்சல் பண்ணிட்டு வந்தா என் மக்களோட மக்களா கலந்து நீங்க இருக்கீங்களா?
ம்
துணை முதலமைச்சருக்கு நீங்க வந்தோம் ஒரு போட்டோ எடுத்தா நான் உல்லாச பயணம் கேன்சல் பண்ணிட்டு வந்தா வந்த விமானத்துல திரும்பி போறேன்னா எந்த அளவு பற்று இருக்கு உங்கள்கிட்ட?
ம் ம் சரி, புகழேந்தி சார்ட்ட.
எந்த அளவு எங்க மேல உங்க என் மண் மேல உங்களுக்கு பற்று இருக்கு நான் ஒத்துப்பேன்.